Hi friends, நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம செலவு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் SUVவில் சூப்பரான ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா vitarra breezaங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த மாடலில் இது டாப் அண்ட் வேரியண்ட்டு ZA+. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா கிரே மெட்டாலிக்குங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. suv செக்மெண்ட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க இது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, 4 power window, central லாக்லாம் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,12,000 ஓடி இருக்குங்க. கம்பெனி டச் ஸ்க்ரீன் செட்லாம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலு, ஆடியோக்கான கண்ட்ரோல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சீட் கவருமே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள், உங்களுக்கு லைட் செட்டிங்லாம் போட்டு ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பேக் சைடு ரோலாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சேர்த்து வாங்கிக்கலாங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணுங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேவையான காசை ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்பர் பாருங்கள், 4549, நல்ல ஒரு ஃபேன்சி நம்பருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டிக்கி பேனட்டில் மட்டும் இடிச்சிருக்காங்க. ஸோ அதை ரெடி பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. 70%க்கு மேலே இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். சென்னை வண்டின்றதுனால ஃப்ளட் வண்டியோ அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ இல்லை. ஸோ நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. கஸ்டமர்கிட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குங்க. diesel வேரியண்ட்டு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18+ கொடுக்கும். இதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு இப்போ அவங்க பண்ணிட்டாங்க. பின்னாடி அந்த டிக்கி மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், இல்லை அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,25,000 கேட்குதுங்க. டீலர்ஸுங்க யாராவது வேணும்னா கால் பண்ணுங்கள். நம்ம டீலர் ப்ரைஸுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.